வணக்கம். இன்னைக்கு நாம ஸ்காட் கேலவேயோட ஒரு இன்டர்வியூவை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ம் ஸ்காட் கேலவே.
ஆமா, முக்கியமா இப்போதைய யங்ஸ்டர்ஸ் ஏன் இவ்ளோ பொருளாதார ரீதியா கஷ்டப்படுறாங்க, அதுக்கு அவர் என்ன சொல்றார், அப்புறம் ம் எப்படி வெல்த் கிரியேட் பண்ணலாம்னு ஒரு சொல்ற சில டிப்ஸ், அத பத்தி பேசலாம்.
கண்டிப்பா, இது ரொம்ப முக்கியமான டாபிக். இப்போ நிறைய பேரு முப்பது வயசுல இருக்கிறவங்க கூட அவங்க அப்பா அம்மா விட கம்மியா சம்பாதிக்கிறாங்க. இது ஏன் நடக்குது?
ஆமா, அதுக்கு என்ன காரணம் சொல்றார் அவரு?
அவர் வந்து இது வந்து நம்ம சோஷியல் கான்ட்ராக்ட், அதாவது சமூக ஒப்பந்தம்னு சொல்றோம்ல, அதுல ஒரு பெரிய விரிசல் விழுந்திருக்குன்னு சொல்றாரு.
ஓஹோ, விரிசவா? எப்படி?
சில கவர்மெண்ட் பாலிசிஸ் வந்து எப்படி சொல்றது, செல்வத்தை வந்து யங்ஸ்டர்ஸ் கிட்ட இருந்து வயசானவங்களுக்கு மாத்துற மாதிரி இருக்குன்னு சுட்டி காட்டுறாரு.
உதாரணத்துக்கு?
ம் இப்போ home loan interest tax deduction இருக்குல்ல, அப்புறம் கேபிட்டல் கெயின்ஸ் டாக்ஸ், இதெல்லாம் வந்து இதெல்லாம் யாருக்கு அதிகமா யூஸ் ஆகும்?
ஆமா ஆமா
ஏற்கனவே சொத்து வச்சிருக்கவங்களுக்கு, அதாவது பெரும்பாலும் ஓல்டர் ஜெனரேஷன்.
சரிதான். அப்போ இது தற்செயலா நடக்கலங்கிறீங்களா?
இல்ல, அவர் அதான் சொல்றாரு. கோவிட் டைம்ல கூட பாருங்க, நிறைய பணம் சிஸ்டம்ல பம்ப் பண்ணாங்க.
ஆமா.
அதனால அசெட் பிரைசஸ்லாம் ஏறிடுச்சு. சோ ஏற்கனவே அசெட் வச்சிருந்தவங்களோட வெல்த் இன்னும் அதிகமாயிடுச்சு. ஆனா புதுசா மார்க்கெட்டுக்குள்ள வர்ற, அதாவது இளைஞர்களுக்கு
அவங்களுக்கெல்லாம் இன்னும் காஸ்ட்லி ஆயிடுச்சு. வீடு, கல்வி எல்லாமே.
கரெக்ட். இது ஒரு மாதிரி பிளான் பண்ணி செல்வத்தை மாத்துற மாதிரி இருக்குன்னு அவர் ஃபீல் பண்றார். இதுதான் அவர் சொல்ற மெயின் சேலஞ்ச்.
ஓகே, அப்போ இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்கும்போது ஒரு தனி ஆள் என்ன பண்ண முடியும்? இதுக்கு அவர் சொல்ற அட்வைஸ் என்ன? அந்த பேஷனை ஃபாலோ பண்ணாதீங்க, டேலண்ட்டை கண்டுபிடிங்கன்னு சொல்றாரு.
ஆமா, அது கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கும் கேக்க.
ஆமா, எல்லாரும் பேஷனை ஃபாலோ பண்ணுங்கன்னு தானே சொல்லுவாங்க.
ஆனா கேலவே என்ன சொல்றாருன்னா, நீங்க எந்த ஃபீல்டுல அடுத்த ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துல டாப் டென் பர்சன்டேஜ் இல்லனா, ஏன் டாப் ஒன் பர்சன்டேஜ்குள்ள வர முடியுமோ?
ஓ, ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா சொல்றாரு.
ஆமா, அந்த டேலண்ட்டை கண்டுபிடிச்சு அதுல உங்க முழு எஃபர்ட்டையும் போடுங்கங்கறாரு. நைன்டி பர்சன்டேஜ்க்கு மேல ஜாப் செக்யூரிட்டி இருக்கிற ஃபீல்டா பார்த்து செலக்ட் பண்ணுங்கன்னு கூட சொல்றாரு.
ஏன் அப்படி?
ஏன்னா நீங்க ஒண்ணுல மாஸ்டர் ஆகும்போது, அதுல திறமையா இருக்கும்போது, அதுவே உங்களுக்கு ஒரு திருப்தியை கொடுக்கும். அதுல இருந்து வர பணம் அது ஒரு வித பேஷனை உருவாக்கும்னு அவர் நம்புறார்.
ஆக மாஸ்டரி தான் முக்கியம், அதுக்கப்புறம் தான் பேஷன்.
அதேதான். வெறுமனே பேஷன்னு போனா அதுல பணம் வரலைன்னா கஷ்டம்.
இதுல அவர் ரிஜெக்ஷன் பத்தியும் சொல்றாரு, தோல்விகளை தாங்கிக்கணும்னு.
நிச்சயமா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரிஜெக்ஷனை ஹேண்டில் பண்ற மைண்ட் செட் இல்லாம ஜெயிக்கவே முடியாதுங்கிறாரு. அவரே நிறைய தடவை ஃபெயில் ஆயிருக்கிறான்.
ஓகே.
சோ திறமை, ஹார்ட் ஒர்க், அப்புறம் இந்த ரிஜெக்ஷனை தாங்குற மனப்பான்மை, இது மூணும் முக்கியம்.
சரி, டேலண்ட், ஹார்ட் ஒர்க் ஓகே. ஆனா காசு சேமிக்கணுமே, இப்போ இருக்கிற நிலைமையில அதுவே பெரிய விஷயமாச்சே.
கரெக்ட். அதுக்கு அவர் சொல்ற டெக்னிக் வந்து ஃபோர்ஸ்ட் சேவிங்ஸ், கட்டாய சேமிப்பு.
கட்டாய சேமிப்பா? அப்படின்னா?
அதாவது சம்பளம் உங்க கைக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஆட்டோமேட்டிக்கா ஒரு அமௌண்ட், ஒரு த்ரீ டு ஃபைவ் பர்சன்ட் ஆவது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போயிடணும்.
ஓ, நம்ம பிஎஃப் மாதிரி இல்ல என்பிஎஸ் மாதிரி?
அதேதான். யூஎஸ்ல ஃபோர் ஓ ஒன் கே, ஐஆர்ஏன்னு சொல்ற மாதிரி உங்க பே ரோல்ல இருந்தே அது புடிச்சுப்பாங்க. நீங்க அந்த பணத்தை பார்க்கவே மாட்டீங்க.
அப்போ செலவு பண்ண சான்ஸ் இல்ல.
எக்ஸாக்ட்லி. ஏன்னா கையில காசு இருந்தா செலவாகிடும். சின்ன வயசுல ஆரம்பிக்கிற இந்த சின்ன அமௌண்ட் கூட காம்பவுண்டிங்னால
ஆமா, கூட்டு வட்டி.
ம் ரொம்ப வருஷம் கழிச்சு பார்த்தா அது பெரிய தொகையா வளர்ந்துருக்கும். இது ரொம்ப பவர்ஃபுல்.
அவர் பணத்தை பத்தி வெளிப்படையா பேசணும்னு சொல்றதையும் மென்ஷன் பண்ணீங்க இல்லையா?
ஆமா, ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ ஃபேமிலிலயோ, முக்கியமா உங்க லைஃப் பார்ட்னர் கிட்ட பண விஷயத்த பத்தி ஓப்பனா பேசுறது நல்லதுங்கிறாரு. அது ஃபினான்ஷியல் கோல்ஸ் அலைன் பண்ண ஹெல்ப் பண்ணும்.
ம் சரி. அவர் ரிச், அதாவது பணக்காரர், அப்புறம் வெல்தி, செல்வ செழிப்புள்ளவர். இதுக்கு ஒரு வித்தியாசம் சொல்றாரே.
ஆமா, இது ஒரு சூப்பர் பாயிண்ட். ரிச்ங்கிறது வந்து வெளியே தெரியிற ஆடம்பரம், பெரிய வீடு, ஃபேன்சி கார் அந்த மாதிரி.
ஓகே.
ஆனா வெல்தி அப்படி இல்ல. வெல்த்ங்கிறது உங்க பாசிவ் இன்கம். பாசிவ் இன்கம்னா அதாவது நீங்க ஆக்டிவா வேலை செய்யாம வர்ற வருமானம்.
ம் ரெண்ட், இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன்ஸ் மாதிரி.
ஆமா, அந்த பாசிவ் இன்கம் உங்க மாச மாசம் ஆகுற செலவை விட அதிகமா இருக்கணும். அந்த ஸ்டேஜ்க்கு வர்றது தான் வெல்தி. அதுதான் உண்மையான ஃபினான்ஷியல் ஃப்ரீடம்.
ஆஹா, அப்போ பணக்காரனா தெரியறதை விட இந்த வெல்தி ஸ்டேட்டஸ் அடையிறது தான் கோலா இருக்கணும்.
கரெக்ட். ஏன்னா அது உங்களுக்கு ஒரு செக்யூரிட்டி கொடுக்கும். பணக்கவலை இல்லாம உங்க ரிலேஷன்ஷிப்ஸ்ல கவனம் செலுத்த முடியும்னு அவர் சொல்றாரு.
அப்போ வீடு வாங்குறது பத்தி என்ன சொல்றார்? எல்லாரும் சொந்த வீடு வாங்கணுமா?
அது கம்பல்சரி இல்லைங்கிறாரு. அது சுச்சுவேஷனை பொறுத்தது. சில பெரிய சிட்டிஸ்ல எல்லாம் ரெண்ட்டுக்கு இருக்கிறது கூட ஸ்மார்ட்டா இருக்கலாம்.
ஓ.
முக்கியம் என்னன்னா உங்க பாசிவ் இன்கம் உங்க செலவை கவர் பண்ணணும். அதுதான் கோல். வீடு வாங்குறது அந்த கோலுக்கு உதவுமான்னு பார்க்கணும்.
புரியுது. கடைசியா இந்த சைடு ஹசல் பத்தி என்ன சொல்றார்? நிறைய பேர் இப்போ ரெண்டு மூணு வேலை பார்க்கறாங்களே.
கேலவே இதுல கொஞ்சம் டிஃப்ரெண்டா சொல்றாரு. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, உண்மையான வெல்த், ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி வேணும்னா ஒரே ஒரு மெயின் ஹசில்ல, அதாவது உங்க முக்கிய வேலையில, ஆமா, அதுல ஃபோக்கஸ் பண்ணி அதுல பெஸ்டா வரணுங்கிறாரு.
அதுல ஃபோக்கஸ் பண்ணி.
நிறைய சைடு ஹசில் பண்றது உங்க மெயின் வேலையோட ஃபோக்கஸ குறைச்சிடும், உங்களை டாப்ல போக விடாதுன்னு அவர் வாதாடுறாரு.
ஓ, அப்போ மல்டி டாஸ்கிங் மல்டி பண்ண வேணாங்கிறாரு.
ஓரளவுக்கு மேல வேணாங்கிறாரு. ரொம்ப கஷ்டமா இருந்தா டெம்பரவரியா பண்ணலாம். ஆனா லாங் டேர்ம்ல உங்க மெயின் கரியர்ல எக்ஸல் ஆகுறது தான் முக்கியம்.
ஓகே, அப்போ மொத்தத்துல அவர் சொல்றது, இப்போ நிலைமை கஷ்டமா தான் இருக்கு யங்ஸ்டர்ஸ்க்கு, ஆனா ஆமா, உங்க டேலண்ட்டை கண்டுபிடிச்சு அதுல ஹார்ட் ஒர்க் போட்டு ஸ்மார்ட்டா சேவ் பண்ணி ஃபெயிலியரை கண்டு பயப்படாம இருந்தா முன்னேற முடியும்.
ஆனா வாய்ப்பு இருக்கு. கரெக்ட். அப்புறம் பணத்தை பத்தி ஓப்பனா பேசுங்க, ஃபினான்ஷியல் நாலேஜ் வளர்த்துக்கோங்க, ரியலிஸ்டிக் கோல் செட் பண்ணுங்க. கடைசில வெல்த்தோட நோக்கம் வந்து அந்த பணக்கவலை இல்லாம உங்க லைஃப்ல முக்கியமா நினைக்கிற உறவுகளுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்றது தான் முடிக்கிறார்.
சரி, இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு கேள்வி யோசிக்கிறதுக்கு. கேலவே சொல்ற மாதிரி கரியரோட ஆரம்பத்துல இவ்ளோ தீவிரமா உழைக்கிறது, தியாகம் பண்றது, இதெல்லாம் நீங்க நினைக்கிற ஒரு ஒர்க் லைஃப் பேலன்ஸ் இல்ல ஒரு சிம்பிளான வாழ்க்கை, இந்த மாதிரி விஷயங்களோட எப்படி பொருந்துது, இல்ல முரண்படுதா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க. அடுத்த முறை பார்க்க.